பனியன் சிட்டி நேயர்களுக்கு tesa sureshbabuவின் அன்பு வணக்கங்கள். tesa tiruppur அமைப்பு இந்த பின்னலாடை துறையில் பணியாற்றக்கூடிய அலுவலர்களுக்கான சங்கம். இந்த சங்கம் அலுவலர்களின் திறன் மேம்பாட்டிற்கும் தொழில்துறையில் அவர்களின் பங்களிப்பை உணர்த்துவதற்காகவும் இந்த அமைப்பு துவங்கப்பட்டது. இந்த அமைப்பு 2017 மே 28ஆம் தேதி இந்த அமைப்பு திருப்பூரில் துவங்கப்பட்டது. கடந்த 2 ஆண்டுகளாக பல்வேறு பணிகளை tesa tiruppur அமைப்பு செய்து கொண்டு வருகிறது. இதன் தொடர்ச்சியாக வருகிற 23, 24 மார்ச் 23, 24 ஹார்வி குமாரசாமி திருமண மண்டபத்தில் tesa திருப்பூரின் சார்பாக அனைத்து திருப்பூரில் உள்ள அனைத்து அமைப்புகளின் ஒத்துழைப்போடு வேலைவாய்ப்பு திருவிழா பின்னலாடை கண்காட்சி நடைபெறுகிறது. இந்த வேலைவாய்ப்பு திருவிழா நிச்சயம் இங்கு தொழில் துவங்கி நடத்தி கொண்டிருக்கும் நிறுவனங்களுக்கும் வேலைவாய்ப்பை தேடிக்கொண்டிருக்கும் அலுவலர்களுக்கும் பயனுள்ள ஒரு நிகழ்வாக இந்த வேலைவாய்ப்பு திருவிழா இருக்கும் என்பது நாங்கள் நிச்சயமாக நம்புகிறோம். இந்த வேலைவாய்ப்பு திருவிழாவில் அடிமட்டத்தில் இருந்து டைலர், கட்டிங் சூப்பர்வைசர் முதல் அனைத்து பணிகளுக்கும் மேனேஜர் வரை உள்ள அனைத்து பணிகளுக்கும் இந்த வேலைவாய்ப்பு திருவிழா ஒரு பயனுள்ள ஒரு நிகழ்வாக அமையும். நிறுவனங்களின் ஆள் பற்றாக்குறை இந்த வேலைவாய்ப்பு திருவிழா மூலம் நிச்சயம் நிறைவடையும் என்பது tesa tiruppur எதிர்பார்க்கிறது. ஆகையால் இந்த வேலைவாய்ப்பு திருவிழாவில் பல்வேறு நிறுவனங்களும் கலந்து கொள்கின்றன. இதை நல்ல வாய்ப்பாக கருதி அலுவலர்களும் tailors, cutting supervisor, manager, merchandiser, QC, QA இது போன்ற பல்வேறு பணிகளில் ஈடுபட்டு கொண்டிருக்கும் அலுவலர்கள், தொழிலாளர்கள் இந்த வேலைவாய்ப்பு திருவிழாவை பயன்படுத்தி கொள்ள வேண்டுமாய் tesa tiruppur சார்பாக வேண்டுகோளாக வைக்கிறோம். தவறாமல் இந்த தகவலை உங்கள் நண்பர்களுக்கும் வேலைவாய்ப்பை தேடிக்கொண்டிருக்கும் உங்கள் உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் வெளியூரில் உள்ள நண்பர்களுக்கும் இந்த தகவலை பகிர்ந்து இந்த வேலைவாய்ப்பு திருவிழா வெற்றி பெற உங்களுடைய வாழ்த்துக்களையும் ஒத்துழைப்பையும் tesa tiruppur எதிர்பார்க்கிறது. தவறாமல் உங்கள் வருகையை வேலைவாய்ப்பு திருவிழாவில் உங்கள் வருகையை நாங்கள் நிச்சயம் எதிர்பார்க்கிறோம். இது tesa திருப்பூரின் ஒரு மிக முக்கியமான நிகழ்வு. இது திருப்பூருக்கே ஒரு முக்கியமான நிகழ்வாக நாங்கள் கருதுகிறோம். ஏனென்றால் இதுதான் முதல் முறையாக ஒரு சங்கம் தங்களுடைய உறுப்பினர்களுக்காகவும் தொழிலாளர்களுக்காகவும் நிறுவன முதலாளிகளுக்காகவும் நடத்தக்கூடிய ஒரு முத்தாய்ப்பான வேலைவாய்ப்பு திருவிழா இது. அனைவரும் பங்கு கொண்டு நம் திருப்பூரின் ஆட்கள் வேலைவாய்ப்பு பற்றாக்குறையை நிவர்த்தி செய்யும் நிகழ்வாக இந்த 23, 24 ஹார்வி குமாரசாமி கல்யாண மண்டபத்தில் நடைபெற இருக்கும் வேலைவாய்ப்பு திருவிழா மற்றும் பின்னலாடை கண்காட்சியில் கலந்து கொண்டு இந்த நிகழ்வை வெற்றி பெற வேண்டுமாய் உங்களை பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறேன். உங்களுக்கு ஏதாவது தகவல் தேவைப்பட்டால் 770802780 என்ற எண்ணுக்கு தாராளமாக எங்களை தொடர்பு கொள்ளலாம். நிறுவனங்கள் பங்கேற்க வேண்டுமானாலும் எங்களை தொடர்பு கொண்டு உங்களுடைய ஸ்டால்களில் நீங்கள் உங்களுடைய வேலைவாய்ப்பினை பூர்த்தி செய்ய ஸ்டால்கள் அமைத்து தரப்படுகிறது. அதனை பயன்படுத்தி உங்கள் நிறுவனத்திற்கான வேலைவாய்ப்பினை பூர்த்தி செய்து கொள்ளுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். அதே நேரத்தில் அலுவலர்களும் தொழிலாளர்களும் இந்த நல்வாய்ப்பை பயன்படுத்தி உங்கள் வேலை தேவையை பூர்த்தி செய்து கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.